வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி சார் நடித்த பிச்சைக்காரன் திரைப்படம் எடுத்த ஒரு இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம்.
Girl friend sir.
45 வயசு ஆகுது, கவர்மெண்ட் எம்ப்ளாயியா, எனக்கு ஒரு பொண்ணு.
2016ஆம் ஆண்டு நம்ம இந்திய நாட்டினுடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டாங்க.
500 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்.
500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க.
வேலை செய்யற?
நான் பிச்சை எடுக்கிறேன் சார்.
இந்த அறிவிப்பு 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வெளியிடப்பட்டதுங்க. ஆனால் இதற்கு முன்னாடியே 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இந்த பிச்சைக்காரன் திரைப்படத்தில் இது சம்பந்தமான ஒரு காட்சி இடம்பெற்றதுங்க.
ஏழைகளே இல்லாம போறதுக்கு ஒரே வழி 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டை ஒழிக்கிறது தான்.
இந்த காட்சி எடுத்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ஹலோ ஏன்லாம் கூப்பிடுற நேர்கள் மத்தியில அழகா அம்மான்னு கூப்பிடுற ஒரு நேர் வந்திருக்கிறாரு. யார்?
புதுச்சேரி ரயில் நிலையங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு மற்றொரு பெயர் தாங்க பாண்டிச்சேரின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒரே ஊர் தான், புரிஞ்சுங்களா? புதுச்சேரி ரயில் நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சர்ச்சினுடைய வாசலில் தாங்க இந்த காட்சிகளை எடுத்திருப்பாங்க.
ஹலோ, உங்க பேர் சொல்லுங்க.
கர்மம் பிடிச்ச எஃப்எம் எப்ப பாரு பிஸியாவே இருக்கு.
எஃப்எம் நிகழ்ச்சியில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
லைன் கனெக்ட் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார்.
சாரிமா, லைன் கிடைக்கலையோன்னு கொஞ்சம் வருத்தப்பட.
உங்கள் பேர் என்ன சார்னு கேட்பாங்க.
என் பேரு ராஜா மெய்யப்பன்.
என்ன வேலை செய்றீங்க?
என்னது கேட்கல?
சார்?
ஃபைனான்ஸ் சென்டரில் வேலை செய்கிறேன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஃபைனான்ஸ் செக்டர்ல தான்.
ஏய் மாத்தாத மாத்தாத, இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்ட் மெய்யப்பன் சார் பேசுறேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நேராக டூவில் விட்றாங்க பார்த்தீங்களா, ஒரு கட்டமே சேர்த்து பாருங்கள். அதில் உட்காந்து பிச்சை எடுக்கிற மாதிரி தாங்க காட்சியில் எடுத்திருப்பாங்க.
அம்மா அம்மான்னு கூப்பிடாதீங்க சார், எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல.
அட இங்கம்மா என் கிளைண்ட்.
நீங்கள் பார்க்கக்கூடிய இதே திசையில் தாங்க அந்த காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னா பின்பாந்த இது பார்த்தீங்களா, அது இது ஒரு கட்டிடம் மரத்து பக்கத்தில் கொஞ்சம் மரம் வளர்ந்தது மறைச்சிருக்கு. அந்த கட்டிடமும் அந்த காட்சியில் கவர் ஆகிருக்கும் பாருங்க.
ஜாலியா வேலை செஞ்சுட்டே கேட்கலாம்.
ஏன் கேட்டுக்கிட்டே கூட வேலை செய்யலாமே அம்மா.
ஓகே மெய்யப்பன் சார், இந்தியாவில் வறுமையை ஒழிக்க உங்கள் ஐடியா என்னன்னு சொல்லுங்கன்னு அந்த எஃப்எம்ல ஒரு கேள்வி கேட்பாங்க.
ஓகே மெய்யப்பன் சார், இந்தியால வறுமையை ஒழிக்க உங்க ஐடியா என்ன சொல்லுங்க.
இங்க பாருமா,
1000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டை ஒழிக்கணும்னு சொல்லி சொல்கிற மாதிரி காட்சி வருங்க.
இந்தியாவுல ஏழைகளே இல்லாம போறதுக்கு ஒரே வழி 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டை ஒழிக்கிறது.
இந்த படத்தில் சொன்ன மாதிரியே இதிலிருந்து சரியாக 8 மாதங்கள் கழித்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பது வியப்புக்குரிய விஷயமா இருக்குங்க.
சார், முன்னாடி போக வழி கேட்டா நீங்க பாட்டுக்கு 50 100 பின்னாடி போக வழி சொல்றீங்க.
எதுக்காக 500 1000 ரூபாய் நோட்டுகளை ஒழிக்கணுன்ற காரணத்தையும் இதே திரைப்படத்தில் சொல்லியிருப்பாங்க.
லஞ்ச பணம், ஊழல் பணம், வரி கட்டாம தப்பா ஏமாத்துற பணம்.
அதற்கென ஒரு தனி ஸ்டோரியே அவர் அந்த எஃப்எம்மில் பேசுகிற மாதிரி காட்சிகள் பதிவு பண்ணியிருப்பாங்க.
நாட்டுல இருக்கிற 20% பேர் தான் 500 ரூபா 1000 ரூபா நோட்டை யூஸ் பண்றவங்க.
அந்த காட்சிகள் எல்லாமே இந்த இடத்துல தான் பதிவு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்க்குறீங்க வந்து உள்ள இருக்கிற அந்த ஆர்ச்சி நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
இப்படி சம்பாதிக்கிறது பதுக்கிறது எல்லாமே 500 1000 ரூபா நோட்டா தாமா.
இந்த இடம் தான் அந்த இடம் என்பது மற்றொரு சாட்சியாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சிவப்பாக ஒரு செவத்து தெரியுது பார்த்தீங்களா, காம்பவுண்ட் செவரு. அந்த செவரும் நல்லா கவர் ஆகிருக்கும் பாருங்க அந்த காட்சியில்.
ஒன்னோ ரெண்டோ 1000 ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு சில்லறையை தேடிக்கிட்டு அலையிறவங்க.
இந்த மதில் செவத்தோட பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா கம்பி கிரில்லு, அந்த கம்பியும் அந்த காட்சியில் கவர் ஆகிருக்கும் பாருங்க.
நேயர்களுக்கும் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சாக்கும்.
சார் என்ன சொல்லி கலாய்க்கிறாரே.
நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வீடியோவுடைய உண்மைத்தன்மை நமக்கு ரொம்ப அவசியங்க. அப்படி இல்லாமல் அந்த வீடியோவே போட மாட்டோம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில் திரும்ப திரும்ப இந்த திரைப்படத்துடைய காட்சிகளை காட்டுறதுக்கு காரணம் உண்மைத்தன்மை. இந்த காட்சி இங்கு தான் படமாக்கப்பட்டது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மீண்டும் மீண்டும் காட்டுறோம். குறிப்பாக பாருங்கள், அவர் ஃபோன் பேசக்கூடிய ஒரு காட்சியில் இந்த மதில் சோத்தில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பிள்ளை தனித்தனியாக போய் அது இடையில ப்ளூ கலர் கோடு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த கோடு இல்லை, அந்த கேப் மட்டும் தெரியுது பாருங்கள்.
1000 ரூபா நோட்டா இருந்தா 100 கோடி ரூபாய கூட பெரிய 2 சூட்கேஸ்ல வச்சு பதுக்கிடலாம்.
இந்த சர்ச்சினுடைய நுழைவு பகுதி உள்ள போகிற வழி பார்த்தீங்களா, அதில் அந்த ஆர்ச்சி வருது பாருங்கள். அதில் 4 பட்டை வருது பாருங்கள். அந்த 4 பட்டையும் அந்த ஒரு காட்சியில் கவராக இருக்கும் பாருங்கள்.
அதே 100 ரூபா 50 ரூபாயா இருந்தா பெரிய வீடே தேவைப்படும், பாதுகாப்பு இருக்காது.
அந்த ஆர்ச்சியில் பாருங்கள், குறுக்கில் ஒரு கருப்பு கலரில் ஒன்று கோடு மாதிரி போகுது பார்த்தீங்களா, ஒரு பார்டர் ஒன்று. அந்த பார்டரும் அந்த காட்சியில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
தங்கத்துல காசு போட மாட்டான், ஏன்னா விலை நிலை இல்ல. ரியல் எஸ்டேட்ல போடலாம்னா ஆட்சி
இது எல்லாத்துக்கும் ஒரு மேலும் சாட்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஷாட்ல இருந்து இந்த சர்ச்சை அப்படி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
டாபிக்கும் தெரியும்.
ஓ, எங்க எஃப்எம்ல எல்லா ஷோவுமே கேப்பீங்களா நீங்க?
கேக்குறதானே நம்ம வேலைய.
நீங்கள் கேட்கலாம், அவருக்கு பின்னாடி ஒரு சிவப்பு கலர் போர்டு தெரியுது, அந்த போர்டு எங்கன்னு கேட்கலாம். அந்த போர்டை
ஆகணும், பேங்க்ல போட்டா வரி கட்டணும். நாட்டுல இருக்கிற எல்லா பணக்காரங்களும் ஒழுங்கு
நாட்டில் உள்ள பணக்காரங்களாம் ஒழுங்காக வரி கட்டினாலே இந்த நாட்டில் வறுமை ஒழிஞ்சிடும்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
இன்கம் டாக்ஸ் கட்டினா போதுமா? இந்தியாவுல வறுமை மட்டும் இல்ல, பிச்சைக்காரங்களே இருக்க மாட்டாங்க.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
இவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கணும். இந்த மாதிரி ஆளுதான் நம்ம நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டரா.